ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழர்களுடைய பாரம்பரிய விழாவாக சொல்லக்கூடிய தை திருநாள் அன்று நாம் பொங்கல் வைப்பதற்கு சரியான நேரம் எது? அது மட்டும் இல்லாம அன்றைய தினம் நம் வீட்டில் செல்வ வளங்கள் அதிகரிப்பதற்காகவும் அதிர்ஷ்ட மழை பொழிவதற்காகவும் அன்றைய தினம் நம்ம பூஜை அறையில வாங்கி வைக்க வேண்டிய முக்கியமான பொருட்களை பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். சித்திரை மாதம் என்றாலே தமிழ் புத்தாண்டு என்று சொல்வதற்கு ஏற்ப தமிழர்களுடைய பாரம்பரிய விழாவாக சொல்லக்கூடிய தை திருநாள் தான் தமிழர்களுக்கான தமிழ் புத்தாண்டு என்றே சொல்லலாம். பொங்கல் அன்று எல்லாருமே காலையில 5 மணிக்கெல்லாம் எழுந்து வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருவோம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா அதிகாலையில சூரியன் உதயம் ஆவதற்கு முன்னாடியே நாம எழுந்து பொங்கல் வைத்து சூரியன் உதயம் ஆகும் பொழுது பொங்கலோ பொங்கல் என்ற வார்த்தைகளை முழங்கி அவரை வழிபடும் பொழுது அதற்கு அளவில்லாத சந்தோஷங்கள் பிறக்கும். இந்த சந்தோஷத்தோடு நம் வீட்டில் செல்வ மழை பொழிவதற்காகவும் நாம இந்த 3 பொருட்களையும் பூஜை அறையில வாங்கி வைத்தாலே போதும். இந்த வருடம் முழுவதுமே நமக்கு பண வரவுல தட்டுப்பாடே இருக்காது. பொங்கலானது ஒரே நாள்ல முடியக்கூடிய விழா கிடையாது. 3 நாட்களுமே தொடர்ச்சியாக நம்மை சந்தோஷத்தோடும் உற்சாகத்தோடும் ஆரவாரத்தோடும் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான விழாவாகவே தமிழர்களுடைய விழாவாகவே கருதப்படுது. இந்த வழிபாட்டை நாம காலை 6:30 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ள பொங்கல் வைத்து சூரிய பகவானை நாம வழிபடணும். அதே மாதிரி காலையில 9:30 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்குமே நல்ல நேரம் இருக்கு. இந்த 2 நேரங்கள்ல நம்ம வீட்டில் பொங்கல் வைத்து வழிபடலாம். இந்த நேரத்துல தவற விட்டவர்கள் ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்து விட்டு பொங்கல் நீங்கள் வைத்து வழிபாடுகளை செய்யலாம். அதற்கு முன்னாடி நம்ம வீட்டில் பொங்கல் கொண்டாடுவதற்காகவே வாழைப்பழம், கரும்பு, மளிகை பொருட்கள், காய்கறிகள் இது போல தேவையான அளவிற்கு வாங்கி கொண்டு நாம பூஜைகளை செய்ய ஆரம்பிப்போம். பொங்கல் அன்று செல்வம் பெருகுவதற்காக இந்த 3 பொருட்களையும் நீங்க வாங்கக்கூடிய பொருட்களோடு சேர்த்து வாங்குங்க. அதற்கு பிறகு அந்த பொருட்களை வைத்தே நீங்கள் பொங்கல் செய்யவும் ஆரம்பிக்கலாம். அப்படி செய்யறதுனால பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பணவரவு கண்டிப்பாக அதிகரிக்கும், செல்வமும் பெருக ஆரம்பிக்கும். இப்போது செல்வம் பெருகுவதற்காக நாம் வாங்கக்கூடிய ஒரு முக்கிய பொருளாக சொல்லக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் கடைக்கு போய் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தட்டில் கொட்டி வச்சிடுங்க. கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு பொருள். மகாலட்சுமி அந்த இடத்துல நிச்சயமா வாசம் செய்வாள். கல்லுப்பினை வாங்கும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கி செல்வம் வந்து பெருக ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தான் நம்ம காலையில் இது போல் செய்கிறதுனால நம்ம வீட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெல்லம், சர்க்கரை இந்த 2 பொருட்கள்ல ஏதாவது ஒன்றை வாங்கி நீங்க பூஜை அறையில வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்த பிறகு நாம் வைக்கக்கூடிய பொங்கலில் இந்த சர்க்கரை அல்லது வெல்லத்தை சேர்த்து நாம பூஜை செய்யலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரிசி, துவரம்பருப்பு இது எல்லாமே மகாலட்சுமியினுடைய கடாட்சியமான ஒரு பொருள். இதை நாம காலையிலேயே வாங்கிட்டு இந்த 3 பொருட்களையும் ஒன்றா ஒரு தட்டுல கொட்டி வச்சுட்டு விளக்கேற்றி வழிபட்டாலே போதும், அந்த இடத்துல பணவரவு அப்படிங்கிறது கண்டிப்பா அதிகரிக்கும். இதனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நிச்சயமா நீங்கி வீடு செல்வ செழிப்புடனும் இருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்வதற்கு ஏற்ப இந்த 3 பொருட்களையும் வாங்கி வழிபட்டாலே போதும், வீடு செல்வ செழிப்போட காணப்படும். கடைசியாக பொங்கல் அன்னைக்கு காலையிலேயே நம்ம மாட்டினுடைய கோமியத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க. அதுல கொஞ்சமா மஞ்சள் தூள் கலந்து மா இலை வைத்து வீடு முழுவதுமே இந்த கோமியத்தை தெளித்தால் போதும். இது வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள் அனைத்துமே நீங்கி நம்ம வீட்டில் நேர்மறையான ஆற்றல்கள் நிரம்ப ஆரம்பிக்கும். இதனால் நம் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுமே அகலும்.
இந்த வருடம் இந்த தை திருநாளை இந்த முறையில் வழிபட்டு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.